நீங்க மீன் பிடிக்க எவ்வளவு தூரம் போயிருப்பீங்க? நாங்க இன்னைக்கு ரொம்ப தூரம் வந்திருக்கோம். அதுலயும் இன்னைக்கு அந்த பைட்ல கலக்கிறது என்னன்னா,
இது பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை தண்ணி. என்ன கலந்துன்றது இந்த மாவு கலந்துட்ட அப்புறம் சொல்கிறேன்.
என்னதான் விதவிதமான செட்டை வச்சு நம்ம மீன் பிடிச்சாலும் அந்த செட்டுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மீன், அதாவது இது வரைக்கும் நம்ம பிடிக்காத ஒரு மீன் மாட்டும் போது பெரிய மீன் மாட்டின அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு வீடியோல என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. Hello hunters, welcome to Easy to Fishing. இன்னைக்கு பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்லா ரோகு பிடிக்கதா ரொம்ப தூரம் வந்திருக்கோம். நீங்க கட்லா ரோகு பிடிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் போயிருக்கீங்க? நான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் போயிருக்கேன். இன்னைக்கு வந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் வந்திருக்கேன். நீங்க எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க மீன் பிடிக்க வந்த முந்தன் நாள் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மழை, அதனால மேகமூட்டம் போகவே இல்லை. இந்த கட்லா ரோகை பொறுத்தவரையும் மழை பெஞ்சு அடுத்த நாள் நல்ல ரிசல்ட் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அதே ரிசல்ட் வந்து ஜீரோவா கூட மாறும். ஆனா கட்லா ரோகு பிடிக்கிறதுக்கான கரெக்ட் டைமிங் பாத்தீங்கன்னா மழை டைமா இருந்தா மழை பெஞ்ச அடுத்த நாள் நல்ல ரிசல்ட் இருக்கு, சம்டைம்ஸ் இல்லாமே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதிய டைமு மார்னிங் ஒரு 10 o'clock above போனீங்கன்னா கட்லா ரோகு மேய்ச்சல் பொறுத்து நம்ம மீன் அடிக்கும். மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா ஒரு இடத்துல போடுறீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு என்ன மாவுன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஹலோ ஹண்டர்ஸ், இன்னைக்கு பதிவில் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து கட்லா ரோகு பிடிக்க வந்திருக்கோம். ஸோ அதுக்காக செட்டெல்லாம் புதுசாக ரெடி பண்ணியிருக்கேன். செட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி மாவு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் தான். வெறும் தவிடு, சத்து மாவு, சிறுந்தீவனம் இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் கலந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை தண்ணி அப்படின்னு நினைக்காதீங்க, அது மூலிகை தண்ணி கிடையாது. இது என்ன கலந்துன்றது இந்த மாவு கலந்துட்ட அப்புறம் சொல்கிறேன். ஸோ இது ஒரு வகையான எசன்ஸு, இதை தான் இன்றைக்கி கலக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் இது ட்ரை பண்ணதில்லை. ஸோ ஸ்மெல்லு நல்லா இருந்ததுன்ட்டு இதை ட்ரை பண்ணுறேன். ஸோ எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ கிட்ட எடுத்திருக்கேன். ஸோ மாவு பிசைவோம், பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செட்டை ரெடி பண்ணலாம். இதில் க்ரீன் கலரில் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா பாதாம் பிஸ்தான்னு நினைக்கிறேன். ஆமாம், பிஸ்தா மிக்ஸ். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான். நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். கட்லா அடிக்க வாய்ப்பு இருக்குது இதுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிஸ்தா யூஸ் பண்ணுறேன். ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தாச்சு. ஹூக்ஸு இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற செட்டு பார்த்தீங்கன்னா 0 பேலன்ஸோட 2 பாப்பப்பு, 2 பார்த்தீங்கன்னா பஞ்சு குத்தி போடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி செட்டு இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த 0 பேலன்ஸோட இது யூசேஜ் என்னன்றது சரியாக நிறைய பேருக்கு புரியலை. 0 பேலன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து எந்த இது செட்டுலேயும் கீழே மேலே ஏற்ற முடியாது. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே தான் நிற்கும். ஸோ இப்போ தண்ணிக்குள்ளே போச்சுன்னா இப்படி நிற்கும்.
ஸோ எனக்கு வந்து சேறு பகுதியாக இருக்கிற இடம்னா இந்த ஜீரோ பேலன்ஸை இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே இந்த தரப்பகுதி தர ஒட்டி இந்த செட்டு பக்கத்துலேயே இப்படி நிற்கணும்னா மேலே இழுத்து விட்டிங்கன்னா செட்டுக்கு நேராக இப்படி தான் நிற்கும். செட்டு தரையில் இருக்குன்னா இப்படி தான் நிற்கும். அதுவே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே வரணும் அப்படின்னீங்கன்னா இப்போ செட்டு கீழே எப்படி இருக்கும், ஹூக் இருக்கும், செட்டுக்கு மேலே இப்படி செட்டு, அதாவது நம்மளோட ஹூக்ஸ் வந்து இப்படி நிற்கும். ஸோ இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஜீரோ பேலன்ஸை மேக் பண்ணுது. ஸோ இந்த ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த செட்டு ஃபுல்லாக நீங்கள் வேணும்னா நம்மளோட நம்பர் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதில் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கலாம், இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரோலர்னு வாங்க, இது நம்ம சிம்பிளாக கடாயின்னு சொல்லுவோம். ஸோ கடாயி ப்ளஸ் 70 mm லைனு. ஸோ தேவையான அளவுக்கு சுற்றி இந்த ஃபுல் செட்டாகவும் வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன். ஒரு ஒரு செட்டுக்கு ஒரு ஒரு ரேட்டு வரும். ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் மேக்கிங் காஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒர்க் அவுட்டும் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று ஒன்றுத்துக்கும் வரும். உங்களுக்கு எப்படி வேணும், எனக்கு இந்த மாதிரி பாப்பப் 2 பாப்பப் வச்சு எனக்கு வேறு மாதிரி வேணும், ஸ்பைடரில் பாப்பப் வச்சு வேணும், லைன் கட்டி வேணும், அந்த ஸ்பைடருக்கு நடுவில் கயிறு மாதிரி வேணும், ராடு மாதிரி வேணும்ன்ட்டு நிறைய விதமாக பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லுங்கள், அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி இந்த மாவை பிசைஞ்சிட்டு இன்றைக்கி என்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பைட் மேக்கிங் உங்களுக்கு புரியலன்னா இதெல்லாம் என்ன கலக்கணும் ஏது கலக்கணுன்றதுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு 3 வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த பொருள்லாம் கலக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே கார்டில் வந்து நான் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல் வீடியோ போடுறேன், மறக்காம வாட்ச் பண்ணுங்கள். பைட் எப்படி ரெடி பண்ணணுன்றதை நீங்கள் பைட்டை ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கோங்க, புட்டு மாதிரி ரெடி பண்ணணும்னு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லைனாலே மீன் நல்லாவே அடிக்கும். வெறும் மைதா தவிடு போட்டே நல்லா பிடிச்சிருக்கேன். ஸோ அதனால மீன் மேய்ச்சலை பொறுத்து தான் அந்த இடத்துல மீன் அடிக்கும். மேற்கொண்டு நல்ல சைஸ் மீன் அடிக்கணும்னா நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் அதிகமாக சேர்த்தா மட்டும்தான் நடக்கும். நம்ம அட்ராக்ஷன் பண்ணால் மட்டும்தான் மீனோட அட்ராக்ஷன் நம்ம பால் செட்டுக்கு வரும்.
நீங்கள் வந்து இந்த மாதிரி பஞ்சை
அதுக்கு மேற்கொண்டு நம்ம பிடிக்கணும்னா அதை லேண்ட் பண்ணும்போது விடாம பண்ணீங்கன்னா கண்டிப்பா மீன் வந்து நம்ம அதிகமாக பிடிக்கலாம்.
கொஞ்சம்
அதே மாதிரி இந்த செட்டுங்க இந்த இந்த இடத்துல தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கு. நீங்க ஆறு மாதிரி இருக்க இடங்களை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஸ்பைடர் யூஸ் பண்ணுங்க. பட் அந்த இடத்துல கட்டைங்க கல்லுங்க இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
அடிக்கும்போது
பாப்பப் யூஸ் பண்றீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி கட்லா அதிகமாக இருந்தால் யூஸ் பண்ணுங்க.
போடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா பாப்பப் ரோகுக்கும் எடுக்கும், கட்லாக்கு வந்து மோர் எஃபெக்டிவா இருக்கும். பஞ்சு குத்தி போடுறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கீழே சாப்பிடும்போது கண்ணாம்பின்னான்னு மாட்டிட்டு வரோம் பஞ்சு குத்தி போடுறது, அது பிகினர் செட்டுன்னு சொல்லுவோம். மேற்கொண்டு நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்றதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைடரை நீங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும்.
ஃபேன்சி ஸ்டோரில் எல்லாம்
கரெக்டான இடத்த பார்த்து போடணும். ஏதாவது ஒரு கட்டையில போய் மாட்டிக்கிச்சுனாலும் ஒரு முள் இல்லை, கிட்டத்தட்ட 16 முள்.
வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஸ்பைடரை வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு ஒரு மீன் பிடிச்சாலும் பரவாயில்ல, போய் மாட்டிக்கிச்சுன்னா தண்ணியில் இறங்குற மாதிரி இருக்கும். இதை மட்டும் நீங்கள் எப்பவுமே பண்ணாதீங்க. தண்ணியில் என்ன இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால செட்டு போனாலும் பரவாயில்ல, நீங்கள் இடத்த புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஒரு செட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு 10% ரிசல்ட் இருக்கு. ஒரு 3-4 செட்டை போட்டுட்டு ஒரு ஒரு இடமா போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல எந்த இடத்துல மீன் ஒரு செட்டில் அடிக்குதுன்னா மற்ற 2 செட்டையும் அந்த பக்கம் திருப்புங்க. இதுதான் கான்செப்ட். ஸோ இது புரியலன்னா மேற்கொண்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்த போட்ட இடத்துல மீன் அடிக்கலை, அதனால வேற இடத்துக்கு போனோன்னே எங்களுக்கு ஒரு மீன் அடிச்சது. இந்த இடத்துல எங்களுக்கு பேக் டு பேக் நல்ல ரிசல்ட் இருந்தது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நடுவில் நிறைய கட்டைங்க இருந்தது. அந்த கட்டைங்களை மாட்டி இந்த ஒரு செட்டே அறுத்துக்குச்சு. ஸ்பைடர் போய் மாட்டிக்கிச்சு. இருந்தாலும் ரொம்ப பவர் போட்டு இழுத்து.